எங்கே பார்த்தாலும் ஏபிசி மால்ட்டு தான் இருக்குது. எல்லாருமே செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க, எல்லோரும் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை நானும் கொஞ்சம் வீட்லேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. வெறும் எண்பது ரூபா செலவில் நானூறு ரூபா மதிப்புள்ள ஏபிசி மால்ட் நம்ம வீட்லேயே சுலபமான முறையில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, welcome to Salha's kitchen. இப்போ நான் செய்கிறதுக்காக ஒரு பீட்ரூட், ஒரு ஆப்பிள், ஒரு கேரட் இதை எடுத்து வச்சுருக்கேன். மொத்தமாக எல்லாமே இரநூறு கிராம் இரநூறு கிராம் அளவு இருந்துச்சு. மொத்தமாக அறநூறு கிராம். பீட்ரூட் வந்து இந்த மாதிரி நல்லா கலராக இருக்கக்கூடியதாக பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்ததாக நம்ம இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா தண்ணி எதுவுமே கொஞ்சம் கூட ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஸ்லோவில் வச்சு பல்ஸ் மூடில் வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கூட அரைக்கலாம். உங்கள் கண்ணு முன்னாடி தான் அரைக்கிறேன். கொஞ்சம் கூட தண்ணி நான் ஊற்றவே இல்லை. இந்த மாதிரி அரைச்சி எடுத்தது உரமாக இருக்கட்டும். நல்ல அடிகனமான ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். பாதாம், முந்திரி, இது கூடவே ஏலக்காய் வாசத்துக்காக சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே மிதமான ஹீட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுப்பட்டுருச்சு. அதை தட்டுக்கு எடுத்து மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுருங்க. நல்லா அடிகனமான பாத்திரம் எடுத்திருக்கேன். பாத்திரம் சூடாக இருக்கும்போதே இப்போ அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பீட்ரூட், கேரட், ஆப்பிள் இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்கன்னா சீக்கிரமாகவே நமக்கு செஞ்சு எடுத்துடலாம். தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும். இதுவே செய்கிறதுக்கு எனக்கு அரை மணி நேரம் ஆகுச்சு. மொத்தமாக அறுநூறு கிராம் அளவுக்கு பீட்ரூட், கேரட் எல்லாமே இருந்துச்சு. ஆப்பிள்லாம் சேர்த்து முந்நூறு கிராம் அளவுக்கு நாட்டு சக்கரை நான் பயன்படுத்தியிருக்கேன். நாட்டு சர்க்கரையை சேர்த்ததுக்கு அப்புறமா அடுப்பை நல்லா இந்த மாதிரி கொஞ்சமாக ஹையில் வச்சுட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் வத்தி வரட்டும். இந்த மாதிரி ஓரளவுக்கு வத்தி வந்துருச்சு அப்படின்னா எல்லாமே தெரித்து அடுப்பெல்லாம் நாஸ்தி ஆகிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு தட்டை போட்டு மூடிக்கிட்டு இந்த மாதிரி ஓரமாக கரண்டியை வச்சு கிண்டி கிண்டி விட்டுட்டே இருங்க. ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா கைகளில் கூட தெரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக நீங்கள் கலந்து விடணும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இது எல்லா தண்ணியுமே நல்லா வத்தி வரட்டும். அப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பவுடரையும் சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி, ஏலக்காய் சேர்த்து அரைச்சி வச்சோம்ல, அதையும் நம்ம இது கூட சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போவும் நீங்கள் அடுப்பை நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஓரங்களில் எடுத்து எடுத்து கலந்து விட்டுட்டே இருக்கும்போது தண்ணி எல்லாமே நமக்கு நல்லா வற்றி வரும். இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் ஒரு தட்டில் போட்டு கட் பண்ணிங்கன்னா சூப்பரான அல்வா கிடச்சிரும். இப்போ நமக்கு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேன் காற்றுக்கு கீழே வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கும்போது சரியாக நமக்கு இந்த மாதிரி நல்லா காஞ்சி வரும். ரொம்ப டைம் எடுக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நான் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தேன். அடியில் வந்து எடுத்து விட்டு எடுத்து விட்டு கலந்து விடணும். ஃபேனை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்படி நம்ம கலந்து விட்டதுக்கப்புறம் கட்டி கட்டியாக இருக்குல்ல, இதே மாதிரி எடுத்து நீங்கள் தண்ணியில் போட்டு கரைச்சிங்கன்னா கரைஞ்சிரும். ஆனால் நான் கொஞ்சமாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்காக மிக்சி ஜாருக்கு ஒன்றுக்கு வந்து நீங்கள் மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ அதை நல்லா பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்குது. ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து பாலில் போட்டு குடிச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அருமையான ஏபிசி மால்ட் நம்ம வீட்டிலேயே செஞ்சாச்சு. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.